ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கண மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஐந்தாம் பாகமான ஐந்தாம் ராசியான ரிஷப ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த ரிஷப ராசியில் உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் அங்கே உள்ள நட்சத்திர சார வழியா வாயிலாக எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காக அந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாது. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர தசை செவ்வாய் புத்தி நடக்குமான லக்கண பாவ ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இது இந்த ஒரு எத்தனை கூடிய திசை திசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது ஏழு கூடிய திசைங்க சந்திர புத்தி. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா நாலு கூடியவன் பதினொன்று கூடியவனுடைய புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா சந்திர திசை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்தாண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ச சந்திர திசை செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஐந்தாம் பாவமான ரிஷபராசியில் இன்னும் இன்னும் நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ அங்கே இன்னும் நட்சத்திரம் இருக்குதுங்க. கீர்த்திகை ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். மிருகசீரிஷம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் இருக்கும். ஓகேங்களா?
மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்திகை சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் பயணிச்சு என்ன பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ அஞ்சு சம்மந்தப்படுறாங்க, அப்போ எட்டு சம்மந்தப்படுறாங்க, அது மேலே நாலு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இது பாதகாதிபதி பாதகாதிபதியோட புத்தி. ஓகேங்களா? இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி லாபாதிபதி அவர் தான், பாதகாதிபதி அவர் தான். அப்போ அஞ்சு சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்று சம்மந்தப்பட்டு எட்டு இல்லை அஞ்சு சம்மந்தம் எட்டு சம்மந்தப்பட்டு நாலு பதினொன்று அவர் பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இடம் விட்டு இடம் மாற்றுறது, வண்டி மாற்றுறதுங்க, அது பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர் ட்ராவலு இந்த மாதிரி பண்ணுறது. அப்போ தாயாரோட ஒரு உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம வந்து சரி பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம செ செய்வோம், கண்டிப்பாக செய்வோங்க. அப்போ நம்ம அப்போ நண்பர்கள் மூத்த சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு எகென்ஸ்டாக தான் இருப்பாங்களே தவிர பெருசு சாதகமாக இருக்கிறது பாயிண்ட் கம்மி தாங்க. அதெல்லாம் அவங்க பதச்சிக்கக்கூடாது, பார்த்து நம்ம சூதானமாக இருப்பது நல்லதுங்க. இது மாதிரி இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தாய் தாய்க்கு உண்டான ஒரு ஒரு அம அமைப்பு, ஒரு வண்டி வாங்கினதுக்கு உண்டான அமைப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரேக்கப் பிரேக்கப் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஊரு விட்டு ஊர் ட்ராவல் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ திடீர்னு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம பார்த்து நம்ம சூதானமாக பயணிக்கணுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்களை உச்சக்கல்வி படிக்க வைக்கிறது, உயர்கல்வி படிக்க வைக்கிறது, இப்போ அவங்களுக்கு வந்து வண்டி வீடு வாகனம் வாகனம் வாங்கி தர்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு செலவினத்தை நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அது பண்ணிகிட்டே இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து ஒரு ஒரு முதைய சூதானமாக பண்ணணுங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அரசு தொடர்பான, ஓகேங்களா, அரசு அதிகாரிங்க, அரசு தொடர்பாக அரசியல் தொடர்பான இந்த தொடர்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன கான்டாக்ட் கிடைக்குங்க. அவங்க கான்டாக்ட் மூலியமாக இப்போ நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு ஒரு சுமூகம் கிடைக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். அடுத்து வந்து ரோகிணி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் தான் என்ன பலன் அளிப்பா பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல அஞ்சு சம்மந்தப்படுது, அஞ்சு சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்றாவது சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக அதாவது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நெருங்கி நெருங்கி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதவி புரியுறது, அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் தாயாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சு சுப நிகழ்ச்சியை நினச்சி ஒரு அறுபது கல்யாணம் பண்ணுறது. ஓகேங்களா? அதே தாயார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கல்யாண பேச்சு, கல்யாண ஏற்பாடு, இந்த மாதிரி வார்த்தையை எடுக்கிறது. ஓகேங்களா? செவ்வாய் திருமணங்கிறது ஆக ஒன்றும் பிரச்சனை ஆகாதுங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அது ஏழு ச ஏழு மேலே நாலு பதினொன்று போகிறாங்க போகிறாங்க பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணமாக இருந்தால் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு வண்டி வாங்கி தர, அதாவது மனைவியோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுங்க. ஓகேங்களா? அப்போ மனைவியோட விருப்பத்தை நிறை நிறைவேற்றினாக்கா இப்போ இடம் வாங்கி போட்டிருக்கிறோம், மனைவி பேரில் இடம் வாங்கி போட்டிருக்கோம்னா அப்போ வீடு கட்டுறது, மனைவிக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ மனைவியோட எண்ணங்களும் ஆசைகளும் நம்ம பூர்த்தி பண்ணுறதுங்க. அப்போ பூர்த்தி பண்ணால் அவங்க பூர்த்தி அடைவாங்கன்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பூர்த்தி அடைகிறது கொஞ்சம் திருப்தி கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் சந்தோஷப்படுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் இந்த மாதிரி புத்தியெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க இந்த மாதிரி சாரத்தில் அமையும் போது. ஓகேங்களா? அப்போ அப்போ இது இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாங்க. அடுத்த சாரம் அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அங்கே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மிருகசீர சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அஞ்சு சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம குழந்தைங்களுக்கு இடம் விட்டு இடம் மாற்றுவோம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல க க கல்லூரி, நல்ல ஒரு உயர்தரமான ஒரு க க ஒரு அமைப்பு, ஒரு வண்டி வீடு வா வாங்கணும் வாங்கி கொடுக்கறது, அது ஒரு படிப்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ப துறைக்கு அனுப்புறது, அவங்களுக்கு எண்ணத்தை ஈடுகட்டுற அளவுக்கு ஆசையை ஈடு ஈடுகட்டுற அளவுக்கு நம்ம எண்ணம் நிறைவே நிறைவேற்றி வைக்கிறது. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறது, ஓகேங்களா. பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் நம்ம தொ தொடர்பு ஏற்படுத்துறது, குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, ஓகேங்களா. இது எல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் எல்லாமே நடக்குமான கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க கொடுக்குங்க, ஓகேங்களா. அப்போ தாயார் வழியை பூர்வீகம், தாயார் தாயோட வருமானம், தாயோட ஆசைகள், எண்ணங்கள், ஓகேங்களா. இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைவேறுமான கட்டாயம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது பயணிச்சு சிறப்பு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா. உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா. அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.